எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆந்திரா ஊறுகாய் வகையில் ஒன்று தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோவக்காயில் பொரியல் பண்ணியிருக்கோம், சட்னிலாம் கூட பண்ணுவோம், வத்தல் பண்ணுவோம். ஆனால் ஊறுகாய் பண்ணி அது டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காஸ்ட் அயன் கடாயில் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு நல்லா பொரிய விடுறோம். கோவக்காய் ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது இருக்கும். இந்த மாதிரி சிகப்பாக இருந்தால் பரவாயில்ல, ஃபுல்லாக பழுத்து இருக்கிறது தான் சேர்க்கக்கூடாது. நல்லா கழுவிட்டு வட்ட வட்டமாக தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சதை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கிறோம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடணும். அதாவது சுருள சுருள வதக்கணும். அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிறோம். இதில் முக்கியமே இதை வதக்கிறதோட ருசியில் தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி எல்லா இடமும், அதாவது அந்த காய் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கிண்டி மேலே இருக்கிறத கீழேயுமா கிளறி விடுறோம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஊறுகாய்க்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரம் வதங்குங்கிறதுனால உப்பு சேர்த்தாச்சு. உப்பு மஞ்சப்பொடி போட்ட கோவக்காய் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. எண்ணெயில் பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குன்னு. எல்லா காயுமே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்த உடனே பளபளப்பாக இருக்கும். இது ரொம்ப பளபளன்னு தெரியுது. இப்போ நான் இதோட சேர்க்கறதுக்காக மெல்லுசாக கட் பண்ண தக்காளி, நீங்கள் பொடி பொடியாக கூட நறுக்கிக்கலாம், சீக்கிரமாக வதங்கும். நான் வந்து நீளமாக நறுக்கியிருந்தேன், அதுக்குள்ளே கோவக்காய் நல்லா வதங்கிருச்சு. அதனால் இதில் சேர்த்துட்டேன். கூட கொஞ்சம் நேரம் தானே வதக்கணும், பரவாயில்லைன்னு. நீங்கள் இன்னும் இதை ரெண்டாக மூணாக நறுக்குனீங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கும்.
அந்த புளிப்பு பார்த்துக்கோங்க. நாட்டு தக்காளி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எப்போவுமே ஹைப்ரிடை விட நாட்டு தக்காளியே யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ இந்த மாதிரி சேர்த்த தக்காளியை கோவக்காயோடு சேர்த்து வதக்கி விடுறோம். உப்பு வேறு சேர்த்துருக்கோம், அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கை விடாமல் இதில் ஒரு கண் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா வதங்கி வருது. தேவைப்பட்டால் கொஞ்ச நேரம் மூடி கூட வேக விடலாம். ஆனால் அடி பிடிக்குதான்னு பார்த்துக்கணும், அவ்வளவுதான். நல்லா மசிச்சு விடுறேன். சின்ன சின்னதாக நறுக்கி இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், லேசாக அடியில் பிடிக்க ஆரம்பிக்குது. அதனால் இது பக்கத்துலேயே இருந்துக்கணும். இப்போ நான் வந்து பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மேலேயே போட்டேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புதுசாக கிரைண்ட் பண்ண மிளகு பொடியும் முக்கால் டீஸ்பூனுக்கு ஜீரக பொடியும் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க தனி கடாயில் எண்ணெய் வச்சு மிளகா வத்தல், மிளகு, ஜீரகம், பெருங்காய கட்டி எல்லாத்தையுமே வதக்கி விட்டு இப்போ நல்லா எல்லாத்தையுமா சேர்த்து கிண்டி விடுறோம். கோவக்காய் வந்து கொஞ்சம் அழுத்தமான தோல் இருக்கக்கூடியது தான். அதனால் அது வ மசியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இதை இப்படியே எடுத்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றியோ இல்லைன்னா மசிச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அந்த காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். நான் முதலே சொன்னது மாதிரி ஒரு சிலர் இந்த மாதிரி பொடி சேர்க்காம மிளகா வத்தல், மிளகு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாத்தையும் எண்ணெயில் வறுத்து பொடி பண்ணி இதோட சேர்க்குறதும் உண்டு. அந்த சமயத்தில் இந்த கோவக்காய் கலவையவும் ஆற வச்சு ஒரு அடி அடிச்சுக்குவாங்க, ஒன்றும் பாதியமாக. அது ஊறுகாய். கொஞ்சம் நைஸாக அரைச்சாங்கன்னா அது தொக்கு. அதாவது ஒரு இதுலேயே ரெண்டு வகையாக செஞ்சுக்கலாம். இப்போ இதோட நான் என்ன பண்ணுறேன்னா, பூண்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி பூண்டு இருக்கும், அதையும் ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்து வதக்கிறேன். இதை வந்து நீங்கள் தக் தக்காளி போட்டதுக்கப்புறம் மிளகாப்பொடி போடுறதுக்கு முன்னால் கூட சேர்க்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பூண்டை வதக்கி விடணும் வெள்ளைப்பூடை. ஏன்னாக்கா இது பால் இருக்கும் இல்லையா வெள்ளைப்பூடில், அதை அடி ஒட்டும். அதனால தான் நான் இந்த சமயத்தில் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை கொத்தமல்லி, இது ஆப்ஷன் தான், சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். பச்சை கொத்தமல்லி இல்லைன்னு சொன்னால் அப்படியே விட்டுறலாம். காய வச்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த கொத்தமல்லியோ அந்த கொத்தமல்லி பொடி வச்சுருந்தீங்கன்னா, தனி பச்சை கொத்தமல்லி பொடி இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த அடியில் பிடிக்குது பாருங்கள், அந்த மாதிரி பிடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பக்கத்தில் இருந்தே கிண்டி விடணும். கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக விட்டுருக்கேன்.
எண்ணெய் ஓரத்தில் நல்லா பிரிஞ்சு வருது. நான் வந்து அந்த அடியிலெல்லாம் பிடிச்சிருக்கிறதுனால ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப ஊற்றிங்கன்னா ஊறுகாய் கெட்டு போயிடும். அதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த காயை மசிச்சு விடுறேன். தண்ணி கட்டாயம் ஊற்றணுங்கிறது இல்லை, எண்ணெய் குறையா இருக்கிறதுனாலையும் மசிக்கணுங்கிறதுனாலையும் நான் ஊற்றியிருக்கேன். இதை எல்லாருமே கொஞ்சம்தான் செய்கிறீங்கன்னா ஊற்றலாம், கொஞ்சம் ஜாஸ்தி செஞ்சீங்கன்னா தண்ணி ஊற்றாதீங்க. நான் கொஞ்சம்தான் செய்கிறதுனாலையும் எண்ணெய் குறையா இருக்கிறதுனாலையும் ஊற்றினேன். இப்போ அதிரசத்தில் எண்ணெய் வடித்து விடுவோம் இல்லையா, அமுக்கி எடுப்போம்ல, அந்த கட்டையை வச்சுருக்கேன். இதுதான் வேணுங்கிறது இல்லை, மத்து வச்சு கூட இது பண்ணலாம். இல்லைன்னா ஆற வச்சுட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு ஒன்றும் பாதியமாக மசிச்சு விட்டுட்டு நான் அந்த கட்டையில் இருக்கிறது எல்லாத்தையும் வடித்து விடுறேன். லோ ஃப்ளேமில் தான், ரொம்ப லோவில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மசிச்சு விடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதை, கையில் பற்றாமல் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு, தண்ணி இல்லை, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இன்சுலினை சுரக்கக்கூடிய ஒரு காய். சுகர் இருக்கிறவங்க எல்லாருமே இது சா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தானாகவே இன்சுலின் சுரக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஆரோக்கியமான காய். இன்றைக்கி உலகமே இந்த சுகருங்கிறதுல மாட்டி அதுக்கு மருந்து சாப்பிட்டு கிட்னி ப்ராப்ளம் வருது. அதனால் இதை நீங்கள் இயற்கையான இந்த மருந்தை உணவில் சேர்த்துக்கோங்க. நலமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.